தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2, யாக்கை நிலையாமை, பாடல் 167. காக்கை கவரில் என் கண்டார் பழிக்கில் என் பாற்றொளி பெய்யில் என் பல்லோர் பழிச்சில் என் தோற்பையுள் நின்று தொழிலறச் செய்தீட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. விளக்கம்: உடலாகிய இந்த தோல் பையினுள் உயிராக இருந்து வினைகளை செய்து அதன் மூலம் தன்னுடைய கர்ம பலன்களை கழிந்த பின் உடல் இயங்கக் காரணமான இறைவன் உடலில் இருந்து பிரிந்த பிறகு வெறும் எலும்பும் தோலுமாகிய இந்த மனித உடலை காக்கை வந்து கொத்தி திருடிச் சென்றால் என்ன? கண்டவர்கள் பிணம் என்று பழித்தால் என்ன? உடலை சுட்டு எரித்த பின் எலும்பின் மேல் பால் ஊற்றி காரியம் செய்தால் என்ன? பலவகைப்பட்டவர்களும் வந்து உயிர் இருக்கும்போது செய்த காரியங்களை பற்றி பழி சொன்னால் என்ன? பலரும் புகழ்ந்து பேசினால் என்ன? அதனால் இந்த உயிருக்கோ அல்லது வெறுமன கிடக்கும் உடலுக்கோ ஒரு பயனும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.